அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான முக்கியமான ஒரு நாள். 17/9/2024 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதி. இந்த நாளை நம்ம எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இன்றைக்கி வந்து புரட்டாசி 1, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் நாங்கள் எப்பொழுதும் போல் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் தாராளமாக ஏற்றலாங்க, அதில் ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் பெருமாளுக்கு ஏதாவது தீபம் ஏற்றுவதனாக இருந்தால் கூட இது ஒரு நேரத்தில், வெற்றிலை தீபம் ஒரு நேரத்தில் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அதை தவிர்த்து இன்று இரவு 12 மணிக்குள் நம்ம அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ எல்லாருமே கடைசி வரைக்கும் இதை முழுசாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி நாம் வந்து செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவை உங்களுக்கு கொண்டு வந்து தரலாம். உங்களுடைய பண பிரச்சனையை, கடன் சுமையை முழுவதுமாக நீக்கலாம். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம்தான் துவரை. அதனால தான் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துவரை தீபம் நிறைய பேர் விரும்பிய வேலை கிடைக்கணும், விரும்பிய சம்பளம் கிடைக்கணும், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க துவரை தீபத்தை செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க அப்படின்ட்டு ஏற்கனவே நம்ம வந்து பதிவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த துவரையை வைத்து தான் இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். பிறப்பிறப்பு தீட்டோ, மாதவிடாய் காலமோ அல்லது தெரியாமல் நான் அசைவம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறவங்க தயவு செய்து இந்த வழிபாட்டு முறையை இன்னைக்கு செய்யாதீங்க. நீங்கள் வந்து அடுத்த செவ்வாய் கூட நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு வந்து பௌர்ணமியோட செவ்வாய் வருவதனால இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு விரைவாக பலன்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தேவையானது அப்படின்னா இவ்வளோ துவரம்பருப்பு கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு பிடி துவரையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த ஒரு பிடி துவரையை நீங்கள் எதில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பாட்டிலில், ஏதாவது பாட்டிலில் வைக்கலாம். பிளாஸ்டிக்கோ அல்லது கண்ணாடியோ அதில் வந்து நீங்கள் வைக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எவர் சில்வர் அது மட்டும் வேண்டாம். அல்லது ஒரு மூட்டையில் கட்டி வைக்கலாம். எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லை. சிகப்பு நிறம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிகப்பு நிற துணி இருந்துச்சுன்னா அதில் கட்டுங்க. இல்லைங்க என்கிட்ட பச்சை வெள்ளை அப்படி தான் இருக்குதுன்னா பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்க என்கிட்ட பாட்டிலும் இல்லை துணியும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு பேப்பர் கவரில் பேப்பரை மடித்து வைங்க. பிளெயின் பேப்பராக எடுத்துக்கோங்க, நியூஸ் பேப்பர்லாம் வேண்டாம். பிளெயின் பேப்பர் ஏதாவது எடுத்துக்கோங்க. அல்லது என்வலப் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட இதை இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அபாரமான பணவரவு.
அந்த பணவரவை வைத்து உங்கள் கடன் முழுவதும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பணம் நினைக்கிறீங்களோ அந்த பணம் உங்களிடம் வரணும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இப்படியான விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கூடாதுங்க. உங்களுடைய உழைப்பு எப்பொழுதும் போல் உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். கூட இப்படி நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து பூஸ்டர் மாதிரி இது இருக்கும். இப்போ கெமிக்கல் ரியாக்ஷனில் கேட்டலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ரியாக்ஷனை சீக்கிரமாக நடப்பதற்கு தேவையான ஒரு பொருள் தான் நம்ம கேட்டலிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம செய்யக்கூடிய நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய அனைத்தும் அந்த பலன்களை மிக சீக்கிரம் உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பயன்படும். இது கூட நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள், நம்ம பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பட்டை தாங்க. ஆமாங்க, இந்த பட்டைக்கு இருக்கக்கூடிய குணநலன்கள் வேற எந்த சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களுக்கும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏலக்காய் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், ஆனால் இந்த பட்டையை விட அதற்கு தன ஆகர்ஷண சக்தி கிடையாது. பட்டை தான் முதல் இடத்துல இருக்குது. அதனால தான் இந்த பட்டையோட பொடியை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளார இந்த பொடியை தூவி விட்டுட்டு எனக்கு வந்து நான் எப்பொழுதும் செல்வ செழிப்போடு இருக்கணும், பணத்தட்டுப்பாடே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அது வந்து உண்மையாலுமே நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. மாதத்தோட முதல் நாள், அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் இந்த பட்டையை பொடி செஞ்சுட்டு உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் உங்களுடைய ஹாலை பார்த்து நீங்கள் நிற்கணும். நீங்கள் ஊதி விட்டிங்கன்னா அந்த பொடி வந்து உங்கள் வீட்டு ஹாலில் வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அதே மாதிரி இதை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணீரோட அந்த ஆவியோட ஸ்மெல்லு வீடு முழுவதும் காமிக்கலாம். எல்லாமே தன ஆகர்ஷணத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ இதை வந்து ஒரு எடுத்துக்கோங்க, ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வச்சிங்கன்னா தோரம்பருப்புக்குள்ளார இது வந்து இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்த்து நீங்கள் இதை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த பட்டை, சுருள் பட்டையில் எழுத வேண்டிய முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு இதில் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு என்ன தொகை வேண்டுமோ, இப்போ வந்து எனக்கு ஒரு 5 லட்சம் வர வேண்டியது இருக்குது, ஆனால் என் கைக்கு அது இன்னும் வரல, நிறைய தடங்கள் அதற்கு வருது, தடையாகவே இருக்குது, பணம் என் கைக்கு வந்து சேர்வதற்கு நிறைய மணி பிளாக்கேஜ் இருக்குது, நான் அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க இன்று இந்த வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. உங்கள் வீட்டில் துவரம்பருப்பும் இருக்க போது, பட்டையும் இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க, தவறாமல் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போது நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்னதாக கட் பண்ணோம் இல்லையா அந்த பட்டை, இதை விட சின்னதாக கூட நீங்கள் உங்களால் உடைக்க முடிஞ்சால் நீங்கள் அதை உடைச்சி அதில் நீங்கள் எழுத வேண்டிய மிக சக்தி வாய்ந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம்.
ஸ்ரீம் அப்படிங்கிறத எழுதி அதற்கு கீழே உங்களுக்கு வேண்டிய தொகை, அது 2 லட்சமோ 3 லட்சமோ 4 லட்சமோ நீங்கள் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் மட்டும், அது வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் எழுதணும். நீங்கள் மட்டும் சும்மானாலும் எனக்கு 1 கோடி வேணும் 2 கோடி வேணும்லாம் எழுதாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன இப்போ ஒரு இடத்த விற்கணும், அந்த இடம் எனக்கு விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றா எனக்கு ஒரு 50 லட்சம் வரும் அப்படிங்கிற பொருட்டு நீங்கள் 50 லட்சம் கூட எழுதலாம். சிகப்பு நிற பேனாவை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது மார்க்கரோ எதுவோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போது நீங்கள் இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில் ஜஸ்ட்டு கொஞ்சம் தோரம்பருப்பு எடுத்தாலே போதும், வச்சுக்கிட்டு மனதார வேண்டிக்கோங்க. செவ்வாய் பகவானையும் முருகனையும் பெருமாளையும் லக்ஷ்மி தாயாரையும் மனதார வேண்டுங்க. எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், அதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் இவை எல்லாமே எனக்கு வந்து நீங்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. இந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையை தவற விடாதீங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஏற்கனவே நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றிருப்பீங்க அல்லது நெய் தீபம் ஏற்றிருப்பீங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த காலத்தில் முருகன் வழிபாடு செய்கிறாங்க. ஸோ அவர் தான் வந்து செவ்வாய்க்குரிய அதிபதி, அந்த கிரகத்துக்குரிய அதிபதி. அதனால் முருகனை வேண்டி செவ்வாய்க்கு உரிய இந்த தானியத்தில், லக்ஷ்மி தாயாருக்கு உரிய இந்த தன ஆகர்ஷண அந்த பட்டையில் நம்ம அவருக்கு உரிய மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மிக முக்கியமான பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீம். பீஜ மந்திரங்களோட சக்தி என்ன அப்படிங்கிறத பல பதிவுகளில் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க போதும். இதை நீங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடம். இப்போ நிறைய பேர் வீட்டில் என்ன தவிர இன்னொருத்தவங்க சமையல் கட்டுக்கு வருவாங்க, சில பேர் கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. உங்களுக்கு எங்கே சௌகரியப்படுதோ பூஜை அறையில் எங்கேயாவது மறைச்சி வைக்கலாமா, அப்படி பண்ணலாம். இல்லை நான் மட்டும்தான் எங்கள் வீட்டிலன்னா நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு தகுந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போது மாதத்திற்கு ஒரு முறை இதை மாற்றணும்னு கூட அவசியம் கிடையாது. துவரம்பருப்போட ஏன்னா பூச்சி பிடிச்சிடும் இது சீக்கிரமாக. ஸோ அதை மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் துவரம்பருப்பை மாற்றிட்டு நீங்கள் வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு பறவைகளுக்கு வச்சுட்டு புது துவரம்பருப்பை வைக்கலாம். என்னைக்கு உங்களுடைய இந்த தொகையானது உங்கள் கைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அறிகுறிகள் தெரிகிறதோ அன்னைக்கு வந்து இதை நீங்கள் சாம்பிராணி போடும்போது இதை வந்து நீங்கள் அதில் போட்டுடலாம். இதுதாங்க நீங்கள் இன்றைக்கி செய்யணும். ஸோ எல்லாருமே தவறாமல் இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளார இதை மட்டும் செய்யுங்க. கிச்சனில் வைக்கலாம், சாமி ரூமில் வைக்கலாம், இல்லை உங்கள் படுக்கை அறை பீரோவில் நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாமா, தாராளமாக வச்சுக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.